வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இங்கிலாந்து வெர்சஸ் இலங்கை அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் போட்டியினுடைய முதலாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் bangladesh வெர்சஸ் pakistan அணிகளான டெஸ்ட் போட்டியும் இன்றைய தினம்தான் இரண்டு போட்டிகளும் இடம்பெற இருக்கின்றன. சுவாரஸ்யமான போட்டி இன்றைய தினம் ரசிகர்களுக்கு, குறிப்பாக டெஸ்ட் ரசிகர்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய போட்டிகளாகத்தான் இந்த இரண்டு போட்டிகளும் அமையப் போகின்றமை குறிப்பிடத்தக்க கூடியவரும். அந்த வகையிலே அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற மிக முக்கியமான போட்டிகள், குறிப்பாக இந்த இரண்டு போட்டிகளும், அதாவது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்காக வேண்டி புள்ளி விவர பட்டியலிலே இலங்கை அணியினர் தற்பொழுது நான்காவது இடத்தில் இருக்கின்றார்கள். இங்கிலாந்து அதற்கு கீழே தான் இருக்கின்றார்கள். அதே போன்று bangladesh, pakistan போன்றவைகளும் அதற்கு கீழே தான் இருக்கின்றார்கள். இதிலே இந்த டெஸ்ட் போட்டியிலே புள்ளி விவரங்கள் கூடி குறையக்கூடிய ஒரு நிலைமையில் மிக முக்கியமான ஒரு போட்டியாகத்தான் இந்த போட்டி அமைய இருக்கிறது. குறிப்பாக இலங்கை அணிக்கு இந்த போட்டி ஒரு மிக முக்கியமான ஒரு போட்டி. காரணம், இந்த போட்டியிலே இலங்கை அணி வெற்றி பெறுவது கடினம். இருந்தாலும் வெற்றி பெற்றார்களாக இருந்தால், அதாவது இந்த தொடரை இரண்டுக்கு ஒன்று கணக்கில் இலங்கை அணியினர் வெற்றி பெறுவார்களாக இருந்தால், அதாவது மூன்றாவது இலக்கத்துக்கு மூன்றாவது இடத்துக்கு முன்னோக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நிகழும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அந்த வகையிலே நாங்கள் முதல்ல இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான மிக முக்கியமான போட்டி இங்கிலாந்திலே இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிக்கு முன்பதாகவே இங்கிலாந்து அணியினர் அறிவித்து விட்டார்கள். அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்பதாகவே இவர்கள் இவர்கள்தான் இங்கிலாந்து அணி குழாம் பதினொருவர் விளையாடி இருக்கின்ற வீரர் என்பதாக இங்கிலாந்து அறிவித்து விட்டார்கள். குறிப்பாக இங்கிலாந்தை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான ஒரு வீரர் இங்கிலாந்து அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பென் ஸ்டோக் உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. இது இங்கிலாந்துக்கு மிக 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 பெரும் ஒரு பாரதூரமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. காரணம், இங்கிலாந்திலே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி பந்து வீசக்கூடிய, அது அது டெஸ்ட் போட்டிகளில் சிறப்பாக பிரகாசிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர் தான் இந்த பென் ஸ்டோக். அதுவும் அணியினுடைய தலைவர். அவர் அவருக்கு உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. ஹண்ட்ரட் போட்டிகள் விளையாடிய விளையாடிய வகையிலே அவருக்கு காலில் ஏற்பட்ட உபாதை காரணமாகத்தான் அவர் இந்த தொடரிலிருந்து இலக்கு தொடரிலே, அதாவது தொடர்ந்து அணியோடு பயணிக்க இருக்கின்றார். ஆனால் இந்த மூன்று போட்டிகளிலும் அவர் விளையாட மாட்டார் என்பதாக உத்தியோகபூர்வமாக இங்கிலாந்து அறிவித்திருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த இங்கிலாந்து அணி அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு இலங்கை அணியும் அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது நேற்றைய தினம்தான் இலங்கை அணி உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இன்றுதான் பதினொருவர், அதாவது முதலாவது டெஸ்ட் போட்டியில் விளையாட இருக்கின்ற பதினொருவர் இவர்கள் என்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் யார் யாருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, யார் யாருக்கு சான்ஸ் கிடைக்கவில்லை என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், குறிப்பாக முதல் ஆரம்பத்தில் இருந்தாங்க பார்த்தோம் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் திமுத் கருணாரத்ன, அவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், அவரது இடதுகை துடுப்பாட்ட வீரர், அதேபோல் நிசான் மதுஷ்க, இவர்கள் இருவரும் தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். குறிப்பாக இலங்கை அணி எதிர்பார்த்திருந்தார்கள், அதாவது மிகச்சிறப்பான முறையிலே டி டுவெண்டி போட்டிகளிலும் ஒரு நாள் போட்டிகளிலும் பிரகாசித்து வருகின்ற பத்தன் நிசங்கவிற்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் என்பதாக இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த பத்துன் நிசங்கவை இரண்டாவது மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பயன்படுத்த இருக்கின்றார்களோ தெரியாது. அந்த வகையிலே அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக நிசான் மதுஷ்க, அதே போன்று திமுத் கருணாரத்ன ஆகியோர் வர களமிறங்க இருக்கின்றார்கள். அதே போன்று மூன்றாம் இலக்கத்திலே எப்போதுமே வளமை போன்று குசல் மெண்டிஸ் தான் ஆட இருக்கின்றார். ஆனால் குசல் மெண்டிஸ் இருக்கக்கூடிய ஃபோமை ஃபோமுக்கு அதே போன்று பத்தும் நிசங்க இருக்கக்கூடிய ஃபோமுக்கு பத்தும் நிசங்கவை ஒன்டோனாக கூட இருக்க முடியும். காரணம் அண்மை காலமாக அண்மை காலமாக குசல் மெண்டிஸ் ஃபோம் இழந்த நிலையில் இருக்கின்றார். பத்தும் நிசங்க மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். எனவே அவரை ஒன்டோனாக இருக்கிருந்தார்கள் கூட ஆச்சரியம் எதுவும் கிடையாது, சிறப்பாக துடுப்படுத்தாடக்கூடியவர். அதே போன்று நான்காம் இலக்கில் அஞ்சலோ அஞ்சலோ மெத்யூஸ், அதே போன்று தினேஷ் சாந்திமல், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பிரபா ஜெயசூரி, அதே போன்று கமிந்து மெண்டிஸ், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வேகப்பந்து வீச்சாளர்களாக இருவர்கள், ஒருவர் அசித்த பெர்னாண்டோ, அதே போல விஸ்வ பெர்னாண்டோ ஆகியோர் வேகப்பந்து வீச்சாளர்களாக களமிறங்க இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த இங்கிலாந்து வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான ஹெட் டு ஹெட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எத்தனை போட்டிகளில் இங்கிலாந்து அணியினர் விளையாடி இருக்கின்றார்கள், அதே போன்று எத்தனை போட்டிகளில் இங்கிலாந்தில் வைத்து விளையாடப்பட்டது, அதே போன்று இலங்கையிலே வைத்து விளையாடப்பட்டது என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக இங்கிலாந்திலே வைத்து பதினெட்டு போட்டிகள் விளையாடி இருக்கின்றார்கள். இதிலே இங்கிலாந்து அணியினர் எட்டு போட்டிகளில் வெற்றியடைந்திருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை அணியினர் மூன்று போட்டிகளில் மாத்திரமே வெற்றியடைந்திருக்கின்றார்கள். ட்ரோவாக ஏழு போட்டிகள் இடம்பெற்ற ட்ரோ முறையில் ட்ரோ அடிப்படையில் முடிவடைந்திருக்கின்றது. அதே போன்று இலங்கையில் இடம்பெற்ற போட்டியை பொறுத்தவரையிலே பதினெட்டு போட்டிகள் அதுவும் விளையாடி இருக்கின்றார்கள். இதில் ஒன்பது போட்டிகளில் இங்கிலாந்து அணியினர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஐந்து போட்டிகளில் இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடியிருக்கின்றார்கள். நான்கு போட்டிகள் ட்ரோ அடிப்படையிலே முடிந்திருக்கின்றது. அதே போன்று மொத்தமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முப்பத்தாறு போட்டிகளிலே பதினாறு போட்டி பதினேழு போட்டிகளில் இங்கிலாந்து அணி வெற்றியும், அதே போன்று எட்டு போட்டிகளில் இலங்கை அணியினரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ட்ரோ அடிப்படையிலே பதினோரு போட்டிகள் முடிவடைந்திருக்கின்றன. மிக சுவாரஸ்யமான ஒரு போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இங்கிலாந்து வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான போட்டி என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. குறிப்பாக இலங்கை அணியினர் நான்கு மாதத்திற்கு பிற்பாடு மீண்டும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாட இருக்கின்றார்கள். அதுவும் இங்கிலாந்து மைதானத்திலே. குறிப்பாக இது இங்கிலாந்து அணியினர் ஃபாஸ்ட் போல் ஆட்டத்தினை விளையாடுவார்கள். குறிப்பாக டி டுவெண்டி ஒரு நாள் போட்டியை போன்று வேகமாக அடித்தாடுவார்கள். இதையெல்லாம் இலங்கை பந்து வீச்சாளர்கள் சமாளித்துக் கொள்வார்களா? அதே போன்று இலங்கை அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் இதற்கு பதிலாக எப்படி இங்கிலாந்து அணியினர் துடுப்படுத்த ஆடுவார்களோ அதே போன்று இலங்கை அணியினரும் துடுப்படுத்த ஆடுவார்களா இந்த ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது ரசிகர்களுக்கு மத்தியில். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டிகள் எப்படி அமையப் போகின்றது என்பது. அதே போன்று அஹ், bangladesh versus pakistan அணிகளான போட்டி இடம்பெற்றது. bangladesh இன்னும் அறிவிக்கவில்லை யார் யார் விளையாட இருக்கின்றார்கள் என்பதாக. குறிப்பாக இந்த காணொலி பதிவு செய்யப்படும் போது அஹ், pakistan அணியினர் அறிவித்து விட்டார்கள். நான் நேற்றைய காணொலியிலே அது தொடர்பாக நான் உங்களுக்கு முழுசாக தந்துவிட்டேன். யார் யார் விளையாட இருக்கின்றார்கள், யார் யார் உபாதை ஏற்பட்டிருக்கின்றது, இந்த மைதானங்களில் விளையாட இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் நான் உத்தியபூர்வமாக தந்துவிட்டேன். போட்டிகள் முடிவடைந்த பிற்பாடு, இன்றைய போட்டிகள் முடிவடைந்த பிற்பாடு உடனுக்குடன் ஸ்கோர் விவரங்கள் யார் யார் சிறப்பாக பிரகாசித்துக் கொண்டிருந்தார்கள் என்பது தொடர்பாக உங்களுக்கு நான் தர காத்துக் கொண்டிருக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடுபட்டு செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.